ராமேஸ்வரம் அருகே பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் ரயில்வே பாதுகாப்பு கமிஷனர் ஏ.எம். சவுத்ரி இரண்டாவது நாளாக இறுதிக்கட்ட ஆய்வு நடத்தினார். ராமேஸ்வரம் தீவை இணைக்கும் வகையில் பாம்பன் கடலில் 550 கோடியில் அமைக்கப்பட்ட புதிய ரயில் பாலம் கட்டுமான பணிகள் முடிவடைந்த நிலையில் டிசம்பர் 5ஆம் தேதிக்குள் திறப்பு விழா நடத்த ரயில்வே அமைச்சகம் திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் புதிய பாலத்தின் உறுதித்தன்மை குறித்து ரயில்வே பாதுகாப்பு கமிஷனர் ஏ.எம். சவுத்ரி இன்று இரண்டாவது நாளாக தானியங்கி தூக்கு பாலத்தை ஆய்வு செய்தார். புதிய பாலத்தின் இரும்பு கர்டர்கள், தூண்கள் மற்றும் தூக்கு பாலத்தின் செயல்பாடுகள், அதன் உறுதித்தன்மை குறித்து ஆய்வு செய்து ரயில்வே பொறியாளர்கள், அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். பின்னர் அதிவேக ரயில் பாலத்தில் சோதனை ஓட்டம் செய்து இறுதிக்கட்ட ஆய்வு பணியை மேற்கொண்டார்.